மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்றைய தினம் பல்லாவரம் தொகுதிக்குட்பட்ட பம்மல் ஈஸ்வரி நகரில் நாலு கோடியே தொண்ணூத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பிலே விளையாட்டுத் திடலும், தாம்பரம் தொகுதிக்குட்பட்ட முடிச்சூர் ரங்காநகர் பகுதியில் மூணு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பில் குளம் மேம்பாட்டு பணியும் அமைக்கப்பட்டு இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், அமைச்சர் பெருமக்களுக்கும் மாவட்ட மக்களின் சார்பில் என்னுடைய நன்றியும் நன்றி இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சார். இத்திட்டத்தின் மூலம் பயன்பெற்ற பயனாளி தனது நன்றியினை தெரிவிப்பார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் மதிவாணன். இங்கே முப்பது வருஷமாக நான் குடியிருந்துட்டு இருக்கிறேன். இங்கே ஹாக்கி பயிற்சியாளராக இருக்கிறேன் மற்றும் இலவசமாக அரசு பள்ளிகளுக்கு பயிற்சி கொடுத்துட்டு வரேன். இந்த பகுதியில் ஒரு மேம்படுத்தப்பட்ட ஒரு விளையாட்டு மைதானம் இல்லை. இந்த விளையாட்டு மைதானம் இல்லாதனால பள்ளி மாணவர்கள் எல்லாமே, இளைஞர்கள் எல்லாமே பகுதியில் சுற்றிட்டு இருக்காங்க. அப்போது அதை கருத்தில் கொண்டு மாணவர்களோட நலனையும் அவங்களோட அவங்களோட இதுவை வழி வழிமுறை நெறிமுறைப்படுத்துறது தான் வாழ்க்கையை இந்த சட்டமன்ற பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம் முறையிட்டோம். அது முறையிட்டதில் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தின் மூலியமா இந்த மைதானத்தை, விளையாட்டு மைதானத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அமைச்சு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. மற்றும் இங்கே மாண்புமிகு அமைச்சர், துணை முதலமைச்சர் அனைவருக்கும், முதல்வர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறோம். நன்றி.
தொடர்ந்து ராமாபுரத்தில் திறந்தவெளி பூங்கா திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதற்காக மக்கள் நன்றி தெரிவிக்கின்றனர்.
தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதல்வர் அவ- அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நான் பால் பிரின்ஸ்லி, டிஆர்ஓ சிஎம்டிஏ. காண்போர் வியக்கும் வண்ணம் உருவாக்கப்பட்டுள்ள கவின்மிகு ராமாபுரம் திறந்தவெளி பூங்காவினை இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தமைக்காக நன்றி தெரிவிக்கும் வகையில் இங்கு திரளாக கூடியுள்ள பொதுமக்கள் அனைவரின் சார்பாக திருமதி வள்ளி பார்த்திபன்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் ராமாபுரம் பகுதி மக்கள் சார்பாக முதற்கண் எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் வள்ளி பார்த்திபன். குடியிருப்பு வசதிகள் இங்க நிறைய இருக்கிற இடமாகவும் தொழில்நுட்ப வளாகங்கள் நிறைய இருக்கிற இடமாகவும் இருக்கக்கூடிய எங்கள் ராமாபுரம் பகுதியில நடைபாதை, உடற்பயிற்சி கூடம், குழந்தைகள் விளையாட்டு பகுதி, யோகா மையம், தியான மையம், பூப்பந்து மைதானம் போன்ற பல வசதிகள் உள்ளிட்ட ஒரு அழகான நவீனமயமான பூங்காவை த- தமிழக முதல்வரான தாங்கள் தாங்களும் துணை முதல்வரும் திறந்து வைத்தமைக்கு ராமாபுரம் பகுதி மக்கள் சார்பாக எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து கோயம்பேடு பகுதியில் பசுமை பூங்கா திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதற்காக அவர்கள் நன்றி தெரிவிக்க உள்ளனர் பயனாளிகள்.
சென்னை மாவட்டத்தில் விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு கோயம்பேடு சதிப்பில் திறந்தவெளி அரங்கம், யோகா, உடல் பயிற்சி தளம் போன்று பல்வேறு வசதிகளுடன் ரூபாய் பத்து கோடி எழுபத்தி ஏழு செலவில் அமைக்கப்பட்டுள்ளது பசுமை பூங்காவினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து சிறப்பித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்து மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல் அமைச்சர் அவர்களுக்கும், பங்கேற்று சிறப்பித்து மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு மேயர், மாண்புமிகு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினர் டெபுட்டி மேயர், மதிப்புக்குரிய துறையோடது கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அரசு உயர் அலுவலர்களுக்கும் அனைவருக்கும் சென்னை மாவட்ட நிர்வாக சார்பில் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று பயனாளி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தனது நன்றியினை தெரிவித்துப்பார்கள். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். நான் கோயம்பேடு பகுதியில் பூர்வீகமாக வசித்து வருகிறேன். இந்த பகுதியில் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த பசுமை பூங்காவினை குழந்தைகள், இளைஞர்கள், வாலிபர்கள், முதியவர்கள் எனும் என அனைவரும் பயன்பெறும் வகையில் அமைத்து கொடுத்தமைக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இவை எல்லாவற்றுக்கும் மிகவும் உறுதுணையாயிருந்த அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர், அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இந்த பூங்காவின் கிழக்கு பகுதியில் உள்ள மேம்பாலத்தின் அருகில் எளிதாக கடந்து செல்ல வகையில் பாதையை அமைத்து கொடுத்த அமைச்சர்களுக்கும் அதற்கு உறுதி உறுதுணையாக இருந்த அருமையான மாமன்ற உறுப்பினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் எங்களுடைய கோயம்பேடு பகுதி வாழ் மக்கள் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அனைத்து திட்டங்களுக்கும் அதிக உறுதுணையாயிருந்த சிஎம்டிஏ சேர்மன் மற்றும் இந்து அறநிலைத்துறை அமைச்சருமான மாண்புமிகு அண்ணன் அவர்களுக்கும் எல்லாவற்றிலும் உறுதுணையாயிருந்த அரசு அதிகாரிகளுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பில் அதிக கவனம் செலுத்துகிறார். அதற்கு எங்களுடைய நன்றா நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய நன்றி உரையினை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
தொடர்ந்து முடிச்சூர் ரங்காநகர் குளம் மேம்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக நன்றி தெரிவிக்க உள்ளனர்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு, மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தின் திட்ட இயக்குனர் ஸ்ரீதேவியின் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முடிச்சூர் ஊராட்சியின் ரெங்காநகர் குளம் மற்றும் பூங்காவின் பயனாளி ஒருவர் தனது நன்றியினை தெரிவிக்க உள்ளார்.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் வணக்கம். நான் நிலன் குமுதினி, முடிச்சூர் பகுதியிலிருந்து பேசுகிறேன். ரங்கா குளத்தை மேம்படுத்தி அதற்கு தேவையான நடைப்பயிற்சிக்கான ஏற்பாடுகள் மற்றும் திறந்த வெளி அரங்கம், உடற்பயிற்சி கூடம், நீரூற்று, மின் விளக்குகள், கண்காணிப்பு கேமராக்கள், பொழுதுபோக்கு பூங்காக்கள் என அனைத்தையும் திறந்து வைத்த எங்கள் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினையும், இத்திட்டத்தை செயல்படுத்த ஒத்துழைத்த எங்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா அவர்களுக்கும் முடிச்சூர் வாழ் பகுதி மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.